Hello friends, welcome to Ponmarah YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா Kilambakkam bus terminus, அது கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது உள்ளே போனீங்கன்னா அந்த மாதிரி பேர் எங்கெங்கே போகணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து எந்தெந்த நடைமேடையிலேருந்து எந்தெந்த பஸ்ஸு போகுது டீட்டெயில்ஸ் வச்சுருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வெளியிலேருந்து எப்படி இருக்குது பேருந்து முனையம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறிய பார்வை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போனோன்னா நம்ம இது வண்டலூர் பக் வண்டலூரோட பிரிட்ஜ் பக்கத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கிற தூரத்தில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா உள்ளேருந்து வெளியிருந்து பேருந்துக்கு பேருந்து நிலையத்துக்கு போகிறது கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். முதல்ல பார்த்திங்கன்னா உள்ளூர் பேருந்து, அதாவது டவுன் bus அதெல்லாம் இங்கே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த ஏரியாவில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே இறங்கி போகும் போனோம்னா நம்ம வெளியூர் போய் வெளியூர் போகிறதுக்கான எல்லாமே அங்கே பஸ்ஸெல்லாம் அங்கே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பிரதான கட்டிடம், பயணச்சீட்டு அலுவலகம், நடைமேடை, வாகன நிறுத்தம் அதெல்லாம் எங்கெங்கே இருக்குங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கேருந்து இப்போ உள்ளே நடந்து போகணும். நடந்து போகும்போது சைடில் பார்த்தீங்கன்னா பூங்கா இந்த மாதிரி டீட்டெயில் இதெல்லாம் வச்சுருக்காங்க. கொஞ்சம் நல்லா பார்க்கவே அழகாக தான் இருக்குது. இதே மாதிரி கடைசி வரைக்கும் நீட்டாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த வண்டி பார்த்திங்கன்னா வெளியில் இருந்து உள்ளே பேருந்து முனையத்துக்கு அந்த வண்டி மூலமாகவும் மினி பஸ் மூலமாகவும் ஏற்றிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே உள்ளே வந்து அந்த போர்டு வச்சுருக்காங்க. முதல்ல சொன்ன மாதிரி நடைமேடையில் எந்தெந்த நடைமேடையில் எந்தெந்த பஸ்ஸு போகுதுங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேருந்து நிலையத்துக்கு இரண்டு நுழைவாயில் இருக்குது. Entry one and entry two அப்படிங்கிற ரெண்டு நுழைவாயில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆட்டோவும் வந்து நம்ம இங்கே வந்து அதாவது ப்ரீபெய்டு ஆட்டோ மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் அங்கேருந்து புக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உள்ளே போனோன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் வேணும் அப்படின்னா முன்னாடி வந்து ரிசப்ஷனில் வந்து ரெண்டு மூணு பேர் உட்காந்து ரெண்டு இடத்துல, அதாவது நுழைவாயில் ஒன்று ரெண்டில் வந்து உட்காந்துருப்பாங்க. ஸோ பஸ் ஸ்டாண்ட் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக தான் இருக்குது. நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெஸ்ட் ரூம், அதே மாதிரி சின்ன சின்ன டீ கடை அதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நல்லா நீட்டாகவே பயன்படுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இன்னும் கடை எதுவுமே நிறையா திறக்கலை. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு மேடையில் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் பேருந்து ஆம்னி பஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செகண்டில் சொ சொகுசு பேருந்து அந்த மாதிரி எஸ்சிடிசி அதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ஊரில் போக வேண்டிய பேருந்துகள்லாம் இருக்கும். நான் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஆம்னி பஸ்ஸஸ் எல்லாமே வந்து வெளியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான், அதாவது இந்த Kilambakkam பேருந்து நிலையத்துலேருந்து தான் எல்லா பேருந்துமே இயங்குச்சு. அது ஒரு சிறிய பிரச்சனை போயிட்டுருக்குது. ஆனால் இப்போ வந்து கிளம் அது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பஸ் ஸ்டாண்ட் நல்லா பெருசாக தான் ஆர்கிடெக்சர் பண்ணியிருக்காங்க. இன்னும் கடைகள்லாம் நிறையா வரணும். அப்போ தான் பயணிகளுக்கு வந்து எந்த ஒரு அவதியும் இல்லாமல் போவாங்க. நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ நான் பஸ்ஸில் chennai யிலேருந்து madurai க்கு போயிட்டுருக்கேன். அதோட அந்த பேருந்தில் போகிறத நீங்கள் பார்க்குறீங்க.
கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.